Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, அண்ணாச்சி பழம். அண்ணாச்சி பழம்னு சொல்கிறோமே தவிர இது நிஜமாவே பழம் கிடையாதுங்க. இது ஒரு பூங்கொத்து. ஓகேங்களா? பல பூக்கள் ஒன்று சேர்ந்து வர இந்த பூங்கொத்தை தான் அண்ணாச்சி பழம் அப்படின்னு நாம் எல்லாருமே சொல்லுறோம். ஓகேங்களா? இது வந்து வெப்ப மண்டலத்தில் வளரக்கூடிய ஒரு செடி. இந்த செடி பூக்குமே தவிர பழம் கொடுக்கறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது அண்ணாச்சி பழம் கிடையாது, இது ஒரு பூக்கொத்து. ஸோ எல்லா பூவும் சேர்ந்து வர இந்த ஸ்ட்ரக்சரை தான் நாம் அண்ணாச்சி பழம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அண்ணாச்சி பழம் சொல்கிறதுல அதுக்கு தலைக்கு மேலே இலைகளின் கொத்தும் இருக்கக்கூடிய இருக்கு.
அப்போ அண்ணாச்சி பழம் இல்லையா?
பழம் கிடையாது, அது ஒரு பூ கொத்து. ஓகேவா? அண்ணாச்சி செடி வந்து பழம் கொடுக்காது, பூக்க தான் பூக்கும். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். Please subscribe the channel.